ஸ்பெயினில் நடைபெறும் அர்னால்டு உலக இரும்பு மனிதன் போட்டியில் கலந்து கொள்ள பொருளாதாரம் தடையாக இருப்பதால் முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கன்னியாகுமரி மாவட்டத்தின் இரும்பு மனிதன் கண்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். இந்த தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
ஸ்பெயினில் நடைபெறும் உலக இரும்பு மனிதன் போட்டியில் பங்கேற்க இந்தியா சார்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன் தேர்வாகியிருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரும்பு மனிதன் என அழைக்கப்படும் அவர் தற்பொழுது நம்மோடு இணைகிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். ஸ்பெயினில் நடைபெறும் உலக இரும்பு மனிதன் போட்டியில் பங்கேற்க தேர்வாகியிருப்பது என்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. News7 Tamil வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணத்தை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
மிகவும் சந்தோஷமான நிகழ்வு. நம்மளுடைய தமிழக வரலாற்றில் முதல் முறையாக அர்னால்டு கிளாசிக் 2024 போட்டிக்கு வந்து நம்மளோட அக்டோபர் 12, 13 நான் தேர்வு பெற்று கலந்துக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். வேறு இதில் எதுவுமே சொல்லவில்லை. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் இந்த நிகழ்வு வந்து.
ஓகே, இப்போ தொடர்ச்சியாக உடற்பயிற்சியும் சரி தான் பல போட்டிகளில் பங்கேற்றுட்டு வரீங்க. இதன் மூலம் வந்து இன்றைய இளைஞர்களுக்கு நீ என்ன சொல்ல வரீங்க?
அதாவது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெய்லி நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இளைஞர்கள் வந்து ரொம்ப போதைக்கு அடிமையாக இருக்காங்க. வந்துட்டு உடல் வலிமையே இல்லை. அதாவது எல்லாமே தப்பான ஒரு, அதாவது மொபைலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களோட சாப்பாடு உணவு பழக்கங்களாக இருக்கட்டும், ஆதி காலத்தில் இருந்த மாதிரி யாருமே இப்போ நான் மட்டும்தான் வலிமையாக இருக்குன்னு கிடையாது. என்ன மாதிரி மற்ற இளைஞர்களும் வலிமையாக இருக்குன்னு தான் என்னோட எண்ணங்கள். அதனால தான் நான் செல்லும் இடமெல்லாம் வந்து நான் வந்து என்ன பண்ணேன், இளைஞர்கள் ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டி தான் என்னோட எண்ணங்கள். அதே நேரத்தில் வந்து உடற்பயிற்சி ரொம்ப அவசியங்கிறத ஒரு செயல் கொண்டு வரது தான் என்னோட ஆசை, என்னோட லட்சியமும்.
ஓகே, இப்போ இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு ஏதாவது கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து இந்த பயிற்சியில் நான் ஈடுபட்டால் கூட இரும்பு மனிதன், அதாவது ஸ்ட்ராங் மேன்ங்கிறது அஃபிஷியலாக இன்றைக்கி வந்து நான் மட்டும் தான் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் பாடி பில்டர் பார்த்துருக்கலாம், பவர் லிஃப்டர் பார்த்துருக்கலாம், வெயிட் லிஃப்டர் பார்த்துக்கலாம். ஸ்ட்ராங் மேனுங்கிற ஒரு போட்டி பார்த்திங்கன்னா வந்து நார்மல் இது கிடையாது. வந்து அது வந்து எல்லா போட்டி, அதாவது ஒரு அத்லெட்டாக இருக்கட்டும், பவர் லிஃப்டிங், எல்லா கேமும் சேர்ந்து தான் வந்து இதில் வந்து ஒரு பெரிய விஷயம். அப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இன்கன்வீன்ஸ் ஒரு ட்ரைனிங், ரொம்ப சேலஞ்சான ஒரு ஒர்க் அவுட்டு. அதை வந்து நம்ம தமிழகத்திலிருந்து நான் கலந்துக்கிற ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கடைசி ஒரு 10 ஆண்டுகளாக கடுமையான பயிற்சிக்கு பிறகு தான் இப்போ ஒரு 2 ஆண்டுகளாக எனக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடச்சிட்டு இருக்குது. அதில் கண்டிப்பாக நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதில் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபட்டு இருப்பேன். கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் சாதனை புரிவேன்.
அரசுக்கு
குறிப்பாக இப்போது தற்போது அதாவது என்னோட பயிற்சிக்கு வந்து மிகவும் முற்றுக்கட்டாக இருப்பது எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கும் என்ன பிரச்சனைனா பொருளாதாரம் தான். அந்த பொருளாதார நெருக்கடினா ஒரு லெவலுக்கு மேலே வந்தாச்சு. கண்டிப்பாக வந்து மாண்புமிகு நம்மளுடைய தமிழக முதல்வருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் ஒரு கோரிக்கை நான் வச்சுக்கிறேன். வந்துட்டு எனக்கு பொருளாதார அடிப்படையில் வந்து ஆக்கம் ஊக்கம் கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய லெவலில், அதாவது கண்டிப்பாக வந்துட்டு இப்போ நான் ஸ்பெயினில் வந்து கோல்டு அடிப்பேன். உலக அரங்கில் வந்து நம்மளோட இந்தியாவுக்கும் நம்மளோட தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் வந்து பெருமை சேர்ப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னோட உடல் வலிமையை வந்து நம்மளோட உலக அரங்கில் வந்து பறைசாற்றுவது என்னோட லட்சியம்.
News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.